ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் ஊரில் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் வெங்காய பஜ்ஜி வந்து சூடாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி வெங்காய பஜ்ஜி தான் செய்ய போகிறேன். வெங்காயம் வந்து ரொம்ப திண்ணமாக இல்லாமல் நல்லா நைஸாக இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உடஞ்சி போகாமல் பார்த்துக்கோங்க. நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பல்லாரி மட்டும் தான் நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். சூடாக மழைக்கு சாப்பிடும்போது டீயோட சூப்பராக இருக்கும். ஆச்சி மாவில் உள்ள பஜ்ஜி போண்டா மிக்ஸ் தான் எடுத்துருக்கிறேன். அரை கப் அளவு பஜ்ஜி மாவு மிக்ஸ் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டே தண்ணி சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ணும்போது எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். அதனால் நிறத்துக்காக வேண்டி காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தால் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி பதமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். ரொம்ப தண்ணி சேர்க்கும் போது நம்மளுக்கு பஜ்ஜி வந்து எண்ணெய் குடிக்கும். நல்லா புசு புசுன்னு வந்துச்சு. குஷ்பு இட்லி மாதிரி புசு புசுன்னு இருந்துச்சு. ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருந்துச்சு. போட்ட உடனே பாருங்கள், நல்லா புசுன்னு எலும்பி வருது பாருங்கள். லைட்டாக திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமே செவந்த உடனே எடுத்துடலாம். டீ போடும் நேரத்துக்குள்ளே நம்ம வந்து பஜ்ஜி வந்து ரெடி பண்ணிடலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெய் குடிக்கவும் இல்லை. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. கடையில் வாங்குறதை காட்டி இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். ஏதாவது ஒரு சாதத்துக்கு கூட நீங்கள் வந்து சைடிஷாக கூட சாப்பிடலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். Thanks for வாட்சிங். Bye friends.